Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. The area of a rectangular land is 240 meter square. If 8 meter is decreased from its length, it will be become a square. Then the length and breadth of a land respectively are. ஒரு செவ்வக வடிவ வயலின் பரப்பளவு 240 மீட்டர் ஸ்கொயர். அதனுடைய நீளப்பக்கத்திலிருந்து 8 சென்டிமீட்டர் குறைத்தால் அது ஒரு சதுரமாகும். அதன் நீளம் அகலம் முறையே என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்ல கொஞ்சம் கொஸ்டின் தப்பா இருக்கு. 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, 8 மீட்டர் வரும். இங்கிலீஷ்ல வந்து கரெக்டா இருக்குது. நம்ம இங்கிலீஷ் தான் கொஸ்டின் பேப்பர் டைம்ல பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் வந்து ஃபைனலாக எடுப்பாங்க. So area of rectangular land, ஒரு ஏரியா ஆஃப் the rectangular land, ஒரு ரெக்டாங்குலர் உள்ளது பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலோட ஃபார்முலா என்னது? Length into breadth is equal to 240 meter ஸ்கொயர்னு இருக்கு. இந்த லென்த்தில் வந்து எல் மைனஸ் 8, ஒரு 8 மீட்டர் நம்ம கழிச்சோம் அப்படின்னா எல் மைனஸ் 8 இன்டு பி, அது வந்து ஸ்கொயராக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் ரெக்டாங்கிள் அப்படின்னு வச்சுப்போம். இதுதான் ரெக்டாங்கிள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 8 மைனஸ் பண்ணோம், லென்த்தில் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஸ்கொயராக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த எல் மைனஸ் 8 வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? பிரெத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ B is equal to L minus 8, L is equal to B plus 8. இதை சப்ஸ்டியூட் பண்ண நம்ம செய்யலாமா? B plus 8 into B into B is equal to 240. B square plus 8b minus 240 is equal to 0. இதை நம்ம ஃபேக்டர் பண்ணோம் அப்படின்னா 240க்கு மைனஸ் 240 வரணும், ஆட் பண்ணால் வந்து ப்ளஸ் வரணும். அப்போ மைனஸ் 12 இன்டு 20 இது போடலாமா? B square minus 12b plus 20b minus 240. பியை காமன் எடுத்தோம் அப்படின்னா b minus 12 plus 20 common, 20 காமனாக எடுத்தோம் அப்படின்னா b minus 12. B is equal to minus 20 அல்லது ப்ளஸ் 12 வரும். நம்ம ப்ளஸ்ஸாக இருக்கிறத ஆன்சர் எடுக்கணும். So b is equal to 12. இங்கே என்ன சொல்லியிருக்கு? நம்ம இங்கே என்ன எடுத்திருக்கோம்? L is equal to b plus 8. B is equal to 12, L is equal to b plus 8. 12 plus 8. So length is equal to 20. Length is equal to 20, breadth is equal to 12. Option check பண்ணலாம். Length is equal to 20, breadth is equal to 12. அவ்வளோதான்.